ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல இன்றைக்கி அறுவடை பண்ணுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேங்க. பிரண்டை நிறைய பறிச்சிருக்கேங்க. இந்த பிரண்டையை வச்சு என்ன செய்ய போகிறேன்னா, பிரண்டை பொடி செய்ய போகிறேங்க. நம்ம வந்து இட்லி பொடியெல்லாம் செய்கிறாங்களா, அதை போல் பிரண்டை பொடி செய்யலாம் அப்படிங்கிறக்காக நிறைய எடுத்திருக்கேன். பிரண்டை பொடி செய்ய போகிறேன் இன்றைக்கி. அடுத்து பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கார சட்னி வைக்கிறதுக்காக புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் முதலாக இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேங்க லாங் பீன்ஸு. இங்கே பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். பச்சை கலரு காராமணி. அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு பாகக்காய், ஒரு 2 கும்குவாட் ஆரஞ்சு. இதான் என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Gardenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.